கோட்டாபய தாக்கப்பட்டு கொல்லப்படும் ஆபத்தில் இருந்தது, அதை தடுக்கவே அவருக்கு உதவினேன், மாலைதீவின் முன்னாள் ஜனாதிபதி கருத்து என்பதாக அந்த செய்தி அடையாளப்படுத்தப்பட்டிருப்பதை நாங்கள் காணலாம். புகைப்படத்துடன் கூடிய செய்தியாக அந்த செய்தி இன்றைய தினம் பத்திரிகைகளில் வெளிப்படுத்தப்பட்டிருப்பதை நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. அரகலயவின் போது முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபய ராஜபக்ச தாக்கப்பட்டு கொலை செய்யப்படும் ஆபத்து நிலவியதால் அவர் இலங்கையிலிருந்து வெளியேற உதவினேன் என மாலைதீவின் முன்னாள் ஜனாதிபதி முகமது நசீட் தெரிவித்திருக்கின்றார். பேட்டியொன்றில் அவர் இதனை தெரிவித்திருக்கின்றார். நீண்டகாலமாக பாதுகாக்கப்பட்ட இலங்கையினுடைய ஜனநாயகம் குறித்த பெருமைக்கு ஆபத்து ஏற்படுத்தும் விதத்தில் அரகலயவின் போது இலங்கை ஜனாதிபதி ஒருவர் அடித்துக் கொல்லப்படுவதை தடுப்பதற்காகவே இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு ஜூலை மாதம் பன்னிரெண்டாம் தேதி அவர் தப்பியோடுவதற்கு உதவியதாக மாலைதீவினுடைய முன்னாள் ஜனாதிபதி குறிப்பிட்டிருக்கின்றார். வேறு பல நாடுகளைப் போல இலங்கை ஒருபோதும் சதி புரட்சியை எதிர்கொண்டது இல்லை. உள்நாட்டு யுத்தத்தின் போது கூட இலங்கை தேர்தல்களை தவறவிட்டது இல்லை என அவர் குறிப்பிட்டிருக்கிறார். நாடு எப்போதும் தேர்தல் மூலமே அதிகார மாற்றத்தில் ஈடுபட்டிருக்கிறது. இலங்கையில் ஜனாதிபதி ஒருவர் ஒருபோதும் தாக்கப்பட்டு படுகொலை செய்யப்படவில்லை. அவர்கள் ஒருபோதும் ஜனாதிபதியை கைது செய்ததும் இல்லை எனவும் அவர் மேற்கோள் காட்டியிருக்கின்றார். எனவே நான் எனது ஜனாதிபதி காலத்தில் எதிர்கொண்டது போன்ற நிலைமை இலங்கையில் காணப்பட்டது. கொழும்பு அதனை எதிர்கொள்வதை நான் விரும்பவில்லை. இன்றும் அதே அரசாங்கம் பதவியில் இருக்கிறது. உங்கள் ஜனாதிபதி மாத்திரம்தான் வேறொருவர் என குறிப்பிட்டிருக்கின்ற முகமது நசீர் இரண்டாயிரத்து ஒன்பது யுத்தத்தை முடிவுக்கு கொண்டு வருவதற்கு பயன்படுத்தப்பட்ட துப்பாக்கிகளும் துப்பாக்கி குண்டுகளும் இன்றும் இருப்பதாகவும் குறிப்பிட்டிருக்கிறார். எனவே நான் மாலியில் எதிர்கொண்ட விடயங்கள் கொழும்பில் இடம்பெற்றால் தென்னாசியா முழுவதும் அது எதிரொலிக்கும், தென்னாசியா தப்பி பிழைக்காது என நான் கருதினேன் எனவும் அவர் தன்னுடைய கருத்தினை வெளிப்படுத்தியிருக்கிறார். இலங்கை மக்கள் வேறு ஒரு அரசியல் ஏற்பாட்டை செய்து கொள்வதற்கு உதவுவதற்கான சந்தர்ப்பம் எனக்கு கிடைத்துள்ளதாக நான் கருதினேன். எனது மனதில் கோட்டாபய ராஜபக்ச பதவி விலகுவது வேறு எதனையும் விட முக்கியமானதாக காணப்பட்டது என மாலத்தீவினுடைய முன்னாள் ஜனாதிபதி குறிப்பிட்டிருக்கின்றார். ஜனாதிபதி அந்த காலகட்டத்தில் பதவி விலக தயாராக இருக்கவில்லை. அவர் இன்னமும் வலுவானவராக காணப்பட்டார். அவரின் கட்டுப்பாட்டின் கீழ் படையினர் காணப்பட்டனர் என தெரிவித்த முகமது நசீர், இராணுவம் தலையிட முடியாது என எப்படி நான் எதிர்பார்க்காமல் இருக்க முடியும் என்றும் கேள்வி எழுப்பியிருக்கிறார். அந்த பதற்றமான நிலையை தணிப்பதற்கு அவர் நாட்டிலிருந்து வெளியேறுவதை உறுதி செய்வதே உகந்த விடயமாக காணப்பட்டது. மேலும் அவர் பதவி விலகி இலங்கையர்களுக்கு வேறு ஒரு தெரிவை மேற்கொள்வதற்கான வாய்ப்பை வழங்க வேண்டிய நிலை காணப்பட்டது என்ற விடயமும் அவரால் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அவ்வாறு அவ்வாறு வெளியேறியது இலங்கையர்களுக்கு இரத்த களரியற்ற அரசியல் தருணத்தை வழங்கியது என்பதையும் அவர் நினைவுபடுத்தியிருக்கிறார். நான் மக்களின் உணர்வுகளுக்கு எதிராக செயற்பட்டேன் என நான் கருதவில்லை. இலங்கையில் உள்ள நண்பர்கள் சிலர் அவ்வேளை என் மீது கடுமையான கோபம் கொண்டிருந்தார்கள். ஆனால் தற்போதும் அனைத்தும் அமையா அமைதியாகிவிட்டன. மக்கள் இராணுவத்துடன் மோதியிருந்தால் என்ன நடந்திருக்கும் என நினைத்து பாருங்கள். மக்கள் ஜனாதிபதி மீது தாக்குதலை மேற்கொண்டிருந்தால் நிலைமை அவ்வளவு சிறப்பானதாக இருந்திருக்காது. அதே சந்தர்ப்பத்தில் நான் இதனை இலங்கை மக்களிற்கு தெளிவுபடுத்த விரும்புகிறேன். எனது நிலைப்பாட்டை அவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்று மன்றாடுகிறேன் என்ற விடயமும் அவரால் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இலங்கை மக்களிற்கு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபடுவதற்குள்ள உரிமையை நான் ஒருபோதும் தடுக்கவில்லை. அவர்களுடைய அரசியல் செயற்பாடுகளுக்கு பாதிப்பு ஏற்படுத்தவில்லை என்பதாகவும் அவர் குறிப்பிட்டிருக்கின்ற விடயங்களை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. குறிப்பாக இலங்கையிலிருந்து கோட்டாபய ராஜபக்ச வெளியேறுவதற்கு மாலத்தீவினுடைய முன்னாள் ஜனாதிபதி முகமது நசீர் ஏன் உதவினேன் என்ற விடயங்களை வெளிப்படுத்தியதாகவே அந்த செய்தி இன்றைய தினம் பத்திரிகைகளில் பிரதானமாக வெளிப்படுத்தப்பட்டுவதையும் நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது.